Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாத பலன்கள் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் நிறைய மாற்றங்களை சந்திக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மீனத்தில் ராகு பகவான், கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்து இந்த மாதம் 19ஆம் தேதி வக்ரமாகிறார். புதன் பகவான் இந்த மாதம் 9ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் 26ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இவ்வளவுதான் இந்த மாத பெயர்ச்சிகள். இதை அடிப்படையாக வைத்து இந்த மாத பலன்களை நம்ம பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை உங்க ராசியிலே இருக்கக்கூடிய உங்க ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வலுவாக இருந்து நல்ல வேலை வாய்ப்பை வழங்குவார். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக குரு பகவான், அவரோடு சேர்ந்து புதன் பகவான், சுக்கிர பகவான், இது எல்லாம் இருந்து பார்வை பலனாக உங்க ஆறாம் வீட்டை பார்ப்பதால் நீண்ட நாட்களாக மனைவி வழி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும், உறவுகளில் இருந்த சிக்கல்கள் தீரும், வாகன யோகம் அமையும், பொருளாதார தடை உடையும், புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனீஸ்வர பகவானும் 19ஆம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் 19ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ரகாலத்தை தொடங்குவதால் சில அழுத்தங்கள், சில குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அவற்றையெல்லாம் வென்று காட்டி 140 நாள் சனீஸ்வர பகவான் வக்ரகாலத்தை நடத்தி உங்களுக்கு இருந்த பழைய பிரச்சனைகள்லாம் முடித்து கொடுத்து மிகப்பெரிய வாழ்வை அமைப்பார். சனி வக்ரகாலத்தில் இருந்தாலும் குரு பகவான் நேரடி பார்வை பலனாக இருப்பதால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாகவும், போராடி பல பழைய விஷயங்களை வென்று காட்டி நீண்ட நாட்களாக தீராத கடன், தீராத எதிரி, தீராத நோய் எல்லாம் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே சமயத்துல 26ஆம் தேதிக்கு பிறகு கடகத்தில் அமரக்கூடிய புதன் பகவான் தொழில் ரீதியாக சில வருமான குறைபாடுகளை, லாப குறைபாடுகளை தந்தாலும் குரு பகவான் அவற்றையெல்லாம் வென்று காட்டி சாதித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த நேரத்துல. இந்த மாதத்துல மேஷ ராசிக்காரர்கள் பழனியில் அருள்பாலிக்கக்கூடிய, திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான டெய்லி நினைச்சுக்கிட்டு, தினந்தோறும் அவரை மனசு நினைச்சுக்கிட்டு ஓம் பழனி முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாதம் உங்க வாழ்க்கையில் வசந்தம் வீசும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷப ராசியை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதத்துல உங்க 12ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்திலே இருக்கிறார். ஜென்மத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், புதன் பகவான், அவரோடு சேர்ந்து குரு பகவான் அமர்ந்து இந்த 9ஆம் தேதி வரை சில அழுத்தங்களை கொடுத்தாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்க தனக்காரனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 2ஆம் இடத்தில் உச்சமடைவதால் பல லாபங்களை கொடுப்பார். அதிகாரப்பூர்வமான நல்ல விஷயங்களை செய்து காட்டுவார். அதே போல 26ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் பகை பெறுவதால் பொருளாதார ரீதியாக சில தடைகளை ஏற்படுத்துவார். இந்த மாதம் உங்களுக்கு லாபகரமான மாதமாகவும் சில அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருந்தாலும் சனீஸ்வர பகவானும் 19ஆம் தேதிக்கு பிறகு வக்ரமாகி பல லாபங்களை கொடுப்பார். நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி நடைபெறக்கூடிய காலமாக இருந்தாலும் அடித்தளமான இடத்தில் 10ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் பயணத்தை மேற்கொள்வதால் மிகப்பெரிய துன்பம் ஒன்றும் வந்துவிடாது. ஆனால் முழுமையாக நன்மை வந்துவிடாது என்பதை புரிந்து கொண்டு சரியான திட்டமிடல் படி நடந்து கொள்ளும்போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவன மனசுல அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்க 11ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாக இருந்து பல லாபங்களை வழங்குகிறார். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் எல்லாம் இருந்து வாகன தடை, புதிய வாகனம் வாங்குவதில் சில குளறுபடிகள், புதிதாக ஒரு விஷயத்தை செய்வதில் தடை, இப்படி சில தடைகளை கொடுத்தாலும் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக வந்து பல்வேறு லாபங்களை எதிர்காலத்தில் வழங்கி விடுவார். 9ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசியிலே வந்து அமரக்கூடிய புதன் பகவான் பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினாலும் 26ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் சில வருமான குறைபாடுகளை ஏற்படுத்துவார். இப்படியாக லாபங்களும் சின்ன சின்ன மன வருத்தங்களும் சின்ன சின்ன லாப குறைபாடுகளும் இருந்தாலும் இந்த மாதம் மிகப்பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த நல்ல மாதத்தில் பல்வேறு விஷயங்களை திட்டமிடாமல் செயல்பட்டால் தான் நஷ்டம் ஒரு மொழி. திட்டமிட்டு செயல்பட்டால் நஷ்டம் வராது. திட்டமிட்டு செயல்பட்டு இந்த மாதத்தை சிறப்பாக அமைத்துக்கொள்ள திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய ஈசானி லிங்கேஸ்வரர் மனசில் நினைச்சு நாளை அந்த மாதத்தை நகர்த்தும் போது ஈசானி லிங்கேஸ்வரர் அருளால் இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். என குரு பகவான் சாதகமாக இருந்து இந்த மாதத்தை நிகழ்த்துகிறார். அதே போல குரு பகவானோடு சேர்ந்து புதன் பகவான், சுக்கிர பகவான், அதே போல செவ்வாய் பகவான் மட்டும் சரியில்லாத இடத்தில் அமர்கிறார். 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். அதனால வேலை விஷயத்துல கைக்கு வந்தது முழு பலனை தராது. ஒரு கைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100% வருதுன்னா அதில் ஒரு 60% தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம 100% லாபத்தை எதிர்பார்த்து இந்த வேலையில், ஆனால் இவ்வளோதான் கிடைக்குது அப்படின்னு புலம்பக்கூடாது. வருங்காலத்தில் அவர்களெல்லாம் சரி செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு 26ஆம் தேதி உங்கள் ஜென்மத்திலே அமரக்கூடிய புதன் பகவான் சில இழப்பீடுகளை வழங்குவார். அதே சமயத்தில் 9ஆம் தேதி உங்கள் 12ஆம் இடத்தில் 12ஆம் இடத்து அதிபதியாக அமரக்கூடிய புதன் பகவான் பல்வேறு லாபங்களை வழங்குவார். இப்படியாக குரு பகவான் சாதகமாக வந்து சனீஸ்வர பகவான் 19ஆம் தேதி வக்ரம் அடைந்து பல லாபங்களை கொடுக்க போகிறார். ஆனால் லாபங்கள் கொடுக்கும்போது 100% நினச்சிங்கன்னா அதில் 60% தான் கிடைக்கும். அதை 100% கிடைக்க வைப்பதற்கு இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். கொல்லிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய மாசி பெரியண்ண சாமியை மனசில் நினச்சிட்டு இந்த மாதத்தை அவருடைய வழிபாட்டோடு நகர்த்தும் போது வரக்கூடிய லாபம் முழுமையாக கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு இந்த மாதம் பல்வேறு அலைச்சல்களை, மன உளைச்சல்களை தந்தாலும் 9/6க்கு பிறகு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் அமர்ந்து அவற்றையெல்லாம் சமாளித்து கொடுக்கக்கூடிய திறனை கொடுப்பார். சனீஸ்வர பகவான் வக்ரமாகி சில அழுத்தங்களை கொடுப்பார். 26/6 புதன் பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் அமர்ந்து விடுவார். இந்த மாதம் பல்வேறு போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். போராட்டங்கள் இருந்தாலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்து பல லாபங்களை வழங்குகிறார். இந்த நேரத்தில் சில வேலை விஷயமாக மேலதிகாரிகளை திட்டு வாங்கக்கூடிய சூழல்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து வென்று காட்ட முடியும். 19ஆம் தேதி வக்ரமாகக்கூடிய சனி பகவானும் சில அழுத்தங்களை கொடுத்தாலும் எல்லாவற்றிலும் வென்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த மாதத்தில் சமயபுரம் போங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு அம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் பல கஷ்டங்களை தாண்டி சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமாக மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்காரர்கள், கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. கன்னி ராசிக்கு குரு பகவான் சாதகமாக வந்து 9ஆம் இடத்தில் அமர்ந்து அவரோடு சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாம் அமர்ந்து சனீஸ்வர பகவானும் 19ஆம் தேதி வக்ரமாகி பல லாபங்களை வழங்குகிறார். உங்க ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து பல லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். எதை தொட்டாலும் ஓடி உழைத்து பிழைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். எல்லா சிரமமும் ஒரே நேரத்தில் தீரப்போகுது. ஆனால் வரக்கூடிய தொகையை வைத்து ஆடம்பரமாக செலவு செய்தீர்கள் என்றால் வருங்காலத்தில் துன்பப்படுவீர்கள். வரக்கூடிய வருமானத்தை வைத்து பழைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய உலகளந்த பெருமாள், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உலகளந்த பெருமாள் இருப்பாங்க. காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய இந்த மாதத்தை நகர்த்தும் போது உலகளந்த பெருமாளர்களால் உண்மையான வாழ்வு அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு இந்த மாதம். துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் அஷ்டமத்து குரு இருந்து அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பயணம் செய்தாலும் 9/6/2024 புதன் பகவான் லாபஸ்தானத்துக்கு சென்று விடுவார். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கும். 9ஆம் இடத்துல புதன் பகவான் அமர்ந்து அதுக்கடுத்து 10ஆம் இடத்துல பகை பெற்றாலும் சனீஸ்வர பகவான் வக்ரமானாலும் பல துன்பங்களிலும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சனி வக்ரமாவது புதன் பகவான் சாதகமாக இருப்பது எல்லாம் சேர்ந்து கஷ்டமான நேரத்திலேயே நான் லாபம் பார்த்தேன், எவ்வளோ பெரிய பிரச்சனையை அசால்ட்டாக நான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு முறை சிதம்பரம் புவனகிரி போங்க. புவனகிரியில் இருக்கக்கூடிய ராகவேந்திரர் பிறந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மடத்தில் போய் ராகவேந்திரர் வழிபடுங்க. ஓம் ஸ்ரீ பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயிஷ பதஜாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே நமக என்ற ராகவேந்திரருடைய ஸ்லோகத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜூன் மாதத்தை நகர்த்தும் போது துன்பங்கள் தொலைந்து இன்பமாக வாழ வாழ்த்துக்கள். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. குரு சாதகமாக வந்து பல லாபங்களை வழங்குகிறார். உங்கள் ராசியாதிபதியும் உச்சமாகி பல அற்புதங்களை வழங்கினாலும் சனீஸ்வர பகவான் சாதகமாக இல்லை. அவர் வக்ர காலத்தில் 19ஆம் தேதிக்கு பிறகு சாதகமாக அமர்வார். அதே போல புதன் பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து 7ஆம் இடத்துல அமர்ந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்தில் அமர்வார். அதுக்கடுத்து 9ஆம் இடத்தில் 20ஆம் தேதி 26ஆம் தேதி அமர்வார். இப்படியாக லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் இப்படி மாறி மாறி வந்து பழைய கஷ்டம் இல்லை என்றாலும் பல மனிதர்களில் சில மனிதர்களை பகைத்து கொள்ளக்கூடிய சூழல் கூட வந்துடும். இன்னைக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு வருது அப்படின்றதால பகைத்து கொண்டால் வாழ்க்கை பிற்காலத்தில் மிகப்பெரிய துன்பத்தை சந்திப்பீர்கள். ஏன்னா சனி பகவான் வக்ர காலத்தில் தான் பலனை கொடுக்கிறார், நேரடி பலனை கொடுக்கல. வக்ரம் முடிந்த பிறகு திருப்பி அவர் வேலையை அவர் ஆரம்பித்து விடுவார். அதேமாதிரி தேவையில்லாத நட்புகள் உருவாகும். அந்த நட்பின் மூலியமாக பிற்காலத்தில் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் நிதானமாக செயல்படும் போது, சிந்தித்து செயல்படும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். குரு சாதகமாக வந்திருக்கிறார். சனீஸ்வர பகவானும் வக்ர காலத்தில் சாதகமாக வந்து பல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அவற்றை சரியாக பயன்படுத்தும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் கொல்லிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அரபலீஸ்வரரை மனசில் நினச்சிட்டு இந்த மாதத்தை நகர்த்தும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துல உங்க 5ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். உச்ச ஆட்சி பலனில் இருந்து பல லாபங்களை தருகிறார். அதே போல 6ஆம் இடத்தில் குரு பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாம் சேர்ந்திருந்தாலும் புதன் பகவான் 9/6/2024க்கு பிறகு 7ஆம் இடத்தில் அமர்ந்து பல லாபங்களை வழங்குகிறார். அதனால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலையில் திருப்தி இல்லாதவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையில் திருப்தி இல்லாதவர்கள், பல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. கஷ்டங்கள் குறைந்து லாபங்கள் பெருகக்கூடிய இந்த மாதத்தில் 26/6/2024 ஒரு 4 நாள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஏன்னா அப்போ வந்து புதன் பகவான் பகை பெறுவார். அது சில அழுத்தங்களை உங்களுக்கு தந்தாலும் 9ஆம் இடத்தில் பகை பெறும்போது மறைமுகமாக கர்மா வேலை செய்யும். இந்த மாதத்துல பல லாபங்களை அசால்ட்டாக செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த நல்ல நாள், நல்ல மாதத்துல கண்டிப்பா திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஈசானி லிங்கத்தை வழிபடுங்க, குபேர லிங்கத்தை வழிபடுங்க, அடி அண்ணாமலையாரை வழிபட்டு அண்ணாமலையாரை தரிசனம் செய்யும் போது இந்த மாதம் கேட்டது கிடைக்கும் மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்களை, மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. மகர ராசிக்கு 7.5 சனியில பல யோகத்தை கொடுக்கறதுக்கு இந்த மாதம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்துல மகர ராசிக்காரர்கள் 5ஆம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாம் இருக்கிறார். 4ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த வேலையை பயன்படுத்தி கொண்டு அதில் சிரமப்பட்டு உங்களை நீங்கள் நிரூபித்து காட்டும் போது வருங்காலத்தில் உயர்வான வேலை கிடைக்கும், உயர்வான வாழ்வு அமையும். நம்ம தகுதிக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதா அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த மாதத்துல புதன் பகவான் பெயர்ச்சி, அதே போல சனி வக்ரகால பெயர்ச்சி எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்துல லாப குறைபாடு இருக்க தான் செய்யும். உங்கள் மனதிற்கு இனிதான வேலை கிடைக்காமல் இருந்தாலும் கிடைத்த வேலையை தக்க வைத்து கொண்டு சரியாக செயல்படும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல கண்டிப்பா மகர ராசிக்காரர்களாக இருந்த ஒரு முறை ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோச மங்கை சென்று மரகத நடராஜ பெருமானையும் மங்களநாதரையும் வழிபட்டு மங்களநாதர் விபூதி அபிஷேகம் செய்து விபூதி எடுத்துக்கொண்டு வந்து டெய்லி விபூதி இட்டுக்கொண்டு இந்த மாதத்தை நகர்த்தும் போது இந்த மாதம் அளவிட முடியாத ஒரு அற்புதத்தை, ஆனந்த வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. ஏன்னா இந்த மாதத்துல தான் சனீஸ்வர பகவான் பக்ரமாக போகிறார். ஜென்ம சனி காலத்துல பக்ரமாக கூடிய 19/6/2024 வக்ரமாக கூடிய சனி பகவான் பல லாபங்களை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் குரு பகவான் 4ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல இருந்து அவரோடு சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாம் சேர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையில் குறைபாடு, சில லாப குறைபாடு, சில அவமானங்களை தந்தாலும் அவற்றையெல்லாம் வென்று காட்டி சாதித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் கும்பராசியாக இருந்தால் கும்பகோணம் போங்க, மகாமக குளத்தில் குளிச்சுட்டு ஆதி கும்பேஸ்வரர் வழிபட்டு இந்த மாதம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் கும்பேஸ்வரரை வழிபட்டு மங்கள நாயகியை வழிபட்டு பிரதோஷ நந்தீஸ்வரருக்கு பிரதோஷ பூஜை செய்து வழிபடும்போது வருங்காலத்தில் ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கி பக்ர சனி காலம் என்று சொல்லக்கூடிய 140 நாள் இந்த மாதத்தில் தொடங்க இருக்கிறது. கஷ்டங்களோடு போராட்டங்களோடு சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் வழங்குவார். இந்த மாதத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள ஆதி கும்பேஸ்வரர் வழிபட்டு சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். மீன ராசிக்காரர்கள், மீன ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் சில அலைச்சல்களை, சில மன வருத்தங்களை கொடுத்தாலும், ஏழரை சனி காலமாகவே இருந்தாலும், இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பதும், மூன்றாம் இடத்துல குரு பகவான் அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாம் அமர்ந்தாலும், உங்கள் கேந்திராதிபதி புதன் பகவான் 9/6/2024 கேந்திரத்தில் போய் அமர்வார். 26/6/2024 ஐந்தாம் இடத்தில் அமர்வார். அதே போல் 19/6 சனி பகவான் வக்ரம் அடைவார். இது எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஏழரை சனி காலத்தில் கர்மக்காரகன் வேலை செய்யாத, கர்மக்காரகன் குறைவாக இருந்த, விதிப்பயன் குறைவாக இருந்த மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு, எதிர்பாராத உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு, எதிர்பாராத அதிர்ஷ்ட பணவரவு, எதிர்பாராத சொத்து இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் கர்மக்காரகன் வேலை செய்து அதை தடுத்தால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. மீன ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்து கர்மாவை குறைத்து வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். இந்த மாத பலன்களை பார்த்தோம். ஜூன் மாதத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்து குரு நேரடி பலனாக சனீஸ்வர பகவான் வக்ர பலனாக பலருக்கு பல வாய்ப்புகளை வழங்குகிறார். நாம் சரியாக ஆய்வு பண்ணி அவற்றுக்கான ஆலயங்களை தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கிறோம். அவற்றை பயன்படுத்தி அன்பர்கள் சரியாக இந்த வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.